ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு செடி பற்றி தான் பேச போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எருக்கஞ்செடி அதோட மருத்துவ குணத்தை பற்றி தான் நம்ம சேனலில் இப்போ நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சதீஷ் விவசாய சேனலில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தகவல் பற்றி நம்ம நிறையா ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய எருக்கஞ்செடி மருத்துவ வாய்ந்த குணத்தில் இருக்கிற அந்த எருக்கஞ்செடியோட ஒரு தொகுப்பு தான் நம்ம வீடியோவில் போட போகிறோம். நம்மளுடைய தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணுறோம். ஆனால் அந்த எருக்கஞ்செடி பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அது வளரும். இரண்டு வகையாக வளரும். ஒன்று வெண்மை நிறம் வந்து, ஒன்று வந்து பால் நிறத்தில் வரும். அதோட வேர், அதோட பட்டை, அதோடைய வர பால் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதோட அழகான மொட்டுகள் பாருங்கள், நம்ம வீடியோவில் காமிச்சிட்ருக்கோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த நிறைய நம்மளுடைய தாவரங்களை வந்து நம்ம காமிக்கிருக்கோம் நம்ம சதீஷ் விவசாய சேனலில். ஒரு சில காரணத்தினால நிறைய வீடியோ இப்போ நம்ம போட முடியல. இப்போ ரீசெண்டாக இனிமேல் டெய்லியும் உங்களுக்கு அப்டேட் நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். விவசாய சேனலில் நான் நிறையா பயிர் சம்மந்தப்பட்டதும் வரும். இன்னும் இயற்கை குணம், முக்கியமான மருத்துவ குணம் வாய்ந்த செடி எது எதை நம்ம கண்டுபிடிச்சி அதை பற்றி தான் நம்ம என்ன வீடியோ போட போகிற இருக்கோம். நிறைய பேர் விவசாயத்தை வீடியோ போடுறாங்க, அதுக்கு ஊக்குவிப்போம். நம்மளுடைய வித்தியாசமாக நம்ம சேனலில் இப்போ நிறையா போட இருக்கோம். அது பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளுடைய சதீஷ் விவசாய சேனலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விவசாய பொதுமக்களுடைய சேனலையும் அவங்களையும் ஊக்குவிப்போம். விவசாயத்தை காப்போம். தமிழ்.